இந்த இட்லி செய்ய உளுந்து கொஞ்சம் கூட தேவையில்லைங்க. உளுந்தே சேர்க்காம நல்லா மெத்து மெத்துன்னு புசு புசுன்னு சூப்பரான மல்லிப்பூ இட்லி இது போல் செய்யுங்க. பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. உளுந்து சேர்த்து செய்த இட்லி போலவே நல்லா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. கண்டிப்பாக இந்த இட்லி நீங்கள் வந்து செய்து பார்க்கணும். இப்போ இந்த இட்லி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் உளுந்துக்கு பதில் நான் எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோயா தான். என்னடா இந்த வெள்ளை சோயா வச்சு இட்லி செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப சூப்பரான நல்ல புசு புசுன்னு சூப்பரான இட்லி செய்யலாங்க. இப்போ நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை சோயா எடுத்துகிட்டு லைட்டாக அலசிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் இந்த சோயா பார்த்தீங்கன்னா ஊறணுங்க. இதை ஊற வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் கழித்து நம்ம அரிசி ஊற வைக்கலாம். அரிசி நாலு மணி நேரம் ஊறினா போதும். சோயா எடுத்த கப்லேயே நாலு கப் அளவுக்கு கடை அரிசி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த சோயாவை எந்த பதத்தில் அரைச்சி மிக்ஸ் பண்ணி இட்லி செய்யணுங்கிறது தான். அதை ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிட்டோம்னா இது ஒரு நாலு மணி நேரம் சோயா கண்டிப்பாக எட்டு மணி நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு அரைக்க முடியும். நான் சோயா ஊற வைக்கும் போதே வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுட்டேன். அதுவும் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊறணும். அரிசி சோயா அந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த சோயாவை எடுத்து ஒன்று எடுத்து இப்படி உடச்சி பார்க்கையில உடைய வரணும். இதுதான் நல்லா ஊறி வந்திருக்கான அடையாளம். இது அப்படியே இருக்கட்டும். நான் இதை கிரைண்டரில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ இந்த வெந்தயம் அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சோயா சேர்த்துக்கலாம். என் கிரைண்டரு கொஞ்சம் பழைய கிரைண்டருங்கிறதுனால நான் சோயா ஒரு கைப்பிடி எடுத்து சேர்த்துனோடனே எனக்கு கொஞ்சம் நின்றுச்சு கிரைண்டரு. அதனால நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த சோயாவை லைட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்து மீதம் இருக்கிற எல்லா சோயாவும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கிரைண்டரு நிற்கிது பாருங்கள். நீங்களும் அதே போல் கிரைண்டர் நின்றுச்சுன்னா மிக்சி ஜாரில் லைட்டாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு கிரைண்டரில் நல்லா அரைப்படும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கலை, லைட்டாக அரைச்சிட்டு வந்து நம்ம ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் மீதம் இருக்கிறதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம உளுந்துக்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொடுத்து அரைப்போமோ அதே மெத்தட் தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அப்போக்கப்போ தெளித்து கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் உளுந்து அரைக்கிறது போலவே அரைச்சிக்கோங்க. நல்லா மெத்து மெத்துன்னு மாவு நல்லா எலும்பி வரும், உளுந்து மாவு போலவே. இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நல்லா எந்த அளவுக்கு உளுந்து மாவு போலவே நல்லா எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அரைப்படட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது. நல்லாவே அரைப்பட்டுருச்சுங்க. நல்லா புசு புசுன்னு மாவு இந்த அளவுக்கு அரைப்படுற அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், உளுந்து அரைச்சி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அதை ஃபுல்லாக வலிச்சு எடுத்துகிட்டு இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சோயா சாப்பிட்றதுனால எல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து கரைக்குது, மாரடைப்பு வராமல் தடுக்குதுங்க. பெண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த சோயா. இந்த சோயாவில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம் அதிகம் இருக்குதுங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா அரைப்படட்டும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச சோயா நல்லா எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். இப்போ அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இந்த அரிசி நம்ம அரைச்ச அந்த சோயாவையும் நம்ம உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இது எலும்பு பலத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. அடுத்தது அந்த சுகர் இருக்கிறவங்க அளவோடு சாப்பிட்லாம். சுகர் வந்து கண்ட்ரோல் அவங்க இதை சாப்பிட்றதுனால அளவோடு சாப்பிட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு முறை இந்த சோயாவை சேர்த்து நீங்கள் இட்லியாக செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா எப்பொழுதும் கரைச்சி வைக்கிறது போல் கரைச்சிட்டு மாவு பார்த்திங்கன்னா அரை அதிகமாக இருக்கிறனால இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முக்கால்வாசி மாவு இருக்கிறது போல் நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் பொங்கி வரும். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நம்ம நைட்டு அரைச்சி வச்சோம்னா காலையில் பார்க்கும்போது எப்படி நம்ம உளுந்து சேர்த்து அரைச்சி வச்சா பொங்கி வருமோ அதே போல் பொங்கி வந்திருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்திருக்கு. நான் முக்கால்வாசி பாத்திரம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இட்லி துணியில் கூட ஊற்றிக்கலாங்க. துணி போட்டு ஊற்றுற தட்டில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சோடனே எப்பொழுதும் இட்லி அவிக்கிறது போல தான். இப்போ இந்த தட்டை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு இட்லி அவிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ கையில் லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு நான் தொட்டு பார்க்குறேன். ரொம்ப சூடாக இருக்கும்ல, அதனால் லைட்டாக ஈரப்படுத்திட்டு தொட்டு பார்த்தா நல்லா வெந்துருச்சுங்க. இதை லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம எடுக்கலாம். சூடாக இருக்கும்போது எடுக்க வேணாம், ஏன்னா அந்த பாத்திரத்தில் நம்மளுக்கு ஒட்டிரும். அதனால கொஞ்சம் ஆறணுன்னா எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக எப்படி வருது பாருங்கள். எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்பொழுதும் உளுந்து மாவு சேர்த்து செய்கிற இட்லி போலவே இந்த இட்லி இருந்துச்சு. இந்த சோயா பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க
வாரத்தில் இரண்டு முறை செய்து சாப்பிட்லாம். அடுத்து டயட்டில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டாவும் பசியை பார்த்திங்கன்னா நல்லா கட்டுப்படுத்தும். இப்போ ஒரு இட்லி எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே மெத்தடில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.